வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சென்றும் ஒடுக்கத்துச் செறிவாய் அமர் பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடல் 897 வழக்குச் சொற்பயில் நடத்தும் ஒடுக்கத்துச் செறிவாய் தளத்து திருப்புகழுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு. இந்த பாடல் முருகா விலைமாதர் வலையில் அகப்படாமல் அல்லது விலைமாதர் மீது வைத்த ஆசையை ஒழிக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். நல்ல புத்தியை பெற பாடப்பெற்ற பாடல் அப்படி சொல்லலாம். தனத்த தத்தன தாத்த தத்தன தனத்த தத்தன தாத்த தத்தன தனத்த தத்தன தாத்த தத்தன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய அற்புதமான பாடல். மிக துள்ளலான சந்தக்குறிப்பு, மிக நேர்த்தியான வார்த்தைகளில் வச்சு நம்ம குருநாதர் பாடியிருக்க அற்புதமான திருப்புகழ் பாடல் பார்ப்போம். வழக்கு சொல் பயில்வாள் சடப்படு மறுத்து பச்சிலை தீற்று மட்டைகள் வளைத்து சித்தச சாத்திர களவு அதனாலே மனத்து கற்களை நீற்று உருக்கிகள் சுகித்து தெட்டிகள் ஊர் துதிப்பறை மருட்டி குத்திர வார்த்தை செப்பிகள் மதியாதே கழுத்தை கட்டி அனாப்பி நட்போடு சிரித்து பல்கரை காட்டி கைப்பொருள் கழற்றி கல்புகர் மாற்று உரைப்பது கரிசாணி கணக்கிட்டு பொழுது ஏற்றி வைத்து ஒரு பிணக்கிட்டு சிலுகாக்கு பட்டிகள் கலைக்குள் புக்கிடு பாழ்த்த புத்தியை ஒழியேனும் அழல் கணப்பறை மூட்டு அரக்கரை நெருக்கி பொட்டெழ நூக்கி அக்கணம் அழித்திட்டு குறவாட்டி பொன்தனகிரி தோய்வாய் அகப்பட்டு தமிழ் தேர்த்த வித்தகர் சமத்து கட்டியில் ஆத்தம் உற்றவன் அலைக்குள் கட்செவி மேல் படுக்கையில் உரைமாயன் உழைக்கண் பொன்கொடி மா குலக்குயில் விருப்புற்று புனர் தோள் கிருபைக்கடல் உரிக்குள் கைத்தலம் நீட்டும் அச்சுதன் மருகோனே உரைக்கச் செட்டியனாய் பன்முத்தமிழ் மதித்திட்டுச் செறி நாள் கவிப்பனர் ஒடுக்கத்துச் செறிவாய் தலத்துறை பெருமாளே. வழக்கு சொல் பயில்வாள் சடப்படு மறுத்து பச்சிலை தீற்று மட்டைகள் வளைத்து சித்தச சாத்திர களவு அதனாலே மனத்து கற்களை நீற்று உருக்கிகள் சுகித்து தெட்டிகள் ஊர் துதிப்பறை மருட்டி குத்திர வார்த்தை செப்பிகள் மதியாதே கழுத்தை கட்டி அனாப்பி நட்பொடு சிரித்து பல்கரை காட்டி கைப்பொருள் கழற்றி கல் புகர் மாற்று உரைப்பது கரிசாணி கணக்கிட்டு பொழுது ஏற்றி வைத்து ஒரு பிணக்கிட்டு சிலுகு ஆக்கு பட்டிகள் கலைக்குள் புக்கிடு பாழ்த்த புத்திய ஒளிவன். ஒரே அடி, நாலு அடியிலையும் நாலு வரியிலையும் நேர்த்தியா நிமிர்த்துறார் வார்த்தைகள் எப்படி இருக்கு பாருங்க. வழக்காடும் சொற்களில் பயின்றுள்ளதால் சடப்படு வஞ்சனைக்கிடமான மருந்து பச்சிலைகளை தீற்று ஊட்டுகின்ற உண்ண வைக்கின்ற மட்டைகள் பயனற்றவர்கள் ஆடவர்கள் தம்முடைய வலையில் இழுத்து வளைத்து மன்மத சாஸ்திரத்தில், அதாவது கொக்கோ சாஸ்திரத்தில் கூறியுள்ள களவு அதனாலே வஞ்சன வழியாலே தம்மிடம் வந்தவர்களில் கல் போன்ற மனத்தையும் பொடிபடுத்தி உருக்க வல்லவர்கள் சுகத்தை அடைந்தே வஞ்சிப்பவர்கள் தெட்டினா வஞ்சிப்பவர்கள் ஊரில் தம்மை துதித்து போற்றுபவர்களை மருட்டி மயக்கி குத்திர வார்த்தை வஞ்சக வார்த்தைகளை பேசுபவர்கள் மதிப்பு வைக்காமலே கழுத்தை கட்டி அனாப்பி ஏமாற்றி நண்பு காட்டி சிரித்து பல்லில் வெற்றிலை உண்ட கரை நிறத்தை காட்டி கையில் உண்டான பொருளை பிடுங்கி கல் இரத்த கல் கிடைத்தால் அதன் புகர் நிறம் குற்றம் முதலியவற்றையும் மாற்று தங்கம் கிடைத்தால் உரைப்பது அதன் மாற்றறிய உரைக்கை கரிசு குற்றம் இவ்விதமை அறிய ஆணி உரையாணி பொன் உரைக்கும் கல் கொண்டும் கணக்கு பார்த்து காலம் கடத்தி வைத்து பொழுதுபோக்கி அதன் காரணமாக ஒரு பிணக்கிட்டு சண்டையிட்டு சிலுகாக்கு குழப்பம் உண்டு பண்ணும் பட்டிகள் வியபிசாரிகளின் கலைக்குள் புணர்ச்சிக்கு உரிய கரணங்களுள் நுழைகின்ற பாழான புத்தியை நான் விளக்க மாட்டேனோ அப்படின்னு வேண்டார். இதெல்லாம் அருணைய பெருமான் காலத்துல இருந்த வழக்கங்கள் அதை அப்படியே சொல்றார். அதாவது மகளிர் பொது மகளிர் வீட்டுக்கு போகும்போது என்ன நடக்குங்கிறது அப்படி சொல்றார். அடுத்த பின்பகுதியில் அழல் கணப்பறை மோட்டு அறக்கரை நெருக்கி பொட்டெட நோக்கி அக்கணம் அடித்துட்டு குறவாட்டி பொன் தனகிரி தோய்வாய் அகப்பட்டு தமிழ் தேர்த்த வித்தகர் சமத்து கட்டியில் ஆத்தமுற்றவன் அலைக்குள் கட்சவி மேல் படுக்கையில் உரைமாயன் உழைக்கண் பொன்கொடி மா குலக்குயில் விருப்புற்று புனர் தோள் கிருபைக்கடல் உரிக்குள் கைத்தலம் நீட்டும் அச்சுதன் மருகோனே உரைக்கச் செட்டினாய் பன் முத்தமிழ் மதித்திட்டு செறி நாள் கவிப்பனர் ஒடுக்கத்துச் செறிவாய் தலத்துறை பெருமாளின் முடிகிறார். அழல்கண் நெருப்பு போன்ற கண்ணையும் தப்பறை பொய்யையும் சூதையும் கொண்ட மோட்டு மடமை கொண்ட அசுரர்களை நெருக்கி நசுக்கி அவர்கள் பொட்டழ பொடியாகும்படி நூக்கி முறித்து தள்ளி அந்த க்ஷணமே அவர்களை அழித்து பின்னர் குரப்பெண் வள்ளியின் அழகிய கொங்கை மலையில் தோய்ந்தவனே அணைந்தவனே தமிழ் தேர்ந்த வித்தகர் அகப்பட்டு அல்லது தேர்ந்த வித்தகர் தமிழ் அகப்பட்டு தமிழில் வல்ல அறிஞர்களிடத்தை அகப்பட்டு வசப்பட்டு அல்லது சிறந்த அறிவாளிகளின் தமிழிலே வசப்பட்டு அந்த புலவர்களின் சமத்து கட்டியில் சாமர்த்தியமான இறுகிய பொருளில் ஆத்தம் இஷ்டம் கொண்டவன் கடலிலே ஆதிசேஷன் என்னும் பாம்பின் மேல் படுக்கை கொண்டிருக்கும் மாயோன் திருமாலாம் சிவமுனிவருக்கு உழைக்கன் இலக்குமியாம் மானினிடத்தே பிறந்த பொன்கொடி பொற்கொடி பொன்கொடி போன்ற அழகில் சிறந்த அல்லது அழகு சிறந்த குயிலனைய வள்ளி மீது காதல் கொண்டு அவளை அணைந்த தோளை உடைய கருணைக்கடலை வெண்ணெய் தயிர் வைத்திருந்த உரிக்குள்ளே கையை நீட்டிய அச்சுதன் திருமாலின் மருகனே அல்லது கட்செவி படுக்கையில் உரை மாயன் உழைக்கட் பொற்கொடி மானூரில் வந்த பொன்கொடி போன்றவளும் அழகு சிறந்த குயில் போன்றவளுமான இலக்குமியின் தோளை அணைந்த கருணைக்கடல் உரிக்குள் கையை நீட்டிய அச்சுதனாகிய திருமாலின் மருகன் இப்படின்னு சொல்லலாம். ஈற்றடி உண்மை பொருளை தெரிவிக்க செட்டியனாய் ருத்ர ஜென்மர் என்னும் பெயர் கொண்ட செட்டி பிள்ளையாய் பல சங்க புலவர்கள் கூறிய முத்தமிழ் பொருள்களை ஆய்ந்து மதித்து நிறைந்த ஆசு மதுரம் சித்திரம் வித்தாரம் எனப்படும் நால்வகை கவிகளிலும் வல்ல கவிகளுடன் புலவர்களுடன் அணைந்த சங்கப்புலவரோடு கூடியிருந்த பெருமாளே அல்லது நால்வகை கவிகளும் கூடிய நால்வகை கவிகளும் வல்ல பெருமாளே ஒடுக்கத்து செறிவாய் என்னும் தளத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே பாழ்ந்த புத்தியை ஒழியேனோ என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ இந்த பாடல்ல மருத்து பச்சிலை தீற்று மட்டைகள், சித்தச சாத்திர இதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே படித்த விஷயங்கள் தான். மருத்து பச்சிலை ஏற்கனவே படிச்சிருக்கோம். சித்தசன்னா மனதில் தோன்றுவான் மன்மதன். அடுத்தது இது ஒரு பாடபேதம் இருக்கு.
சாத்திர களவதனாலேங்கிறதுக்கு சாத்திர கடல் வழியான ஒரு பாடபேதம். அடுத்தது இன்னொரு பாடபேதம் என்ன? கழற்றி கற்புகர் மாற்றுரைப்பது கரிசாணி. இதுக்கு கழற்றி கைப்புகம் மாற்றி 30 கரிசாணின்னு ஒரு பாடபேதம் இருக்கு. அந்த பாடபேதங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு அடுத்த முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னா, அடுத்த ஒரு பாடபேதம் என்ன? அழ கட் அஞ்சாவது அடியில் அழல் கட்டப்பறை அல்லது அது வந்து அழல் கணப்பறை மூட்டு அறக்கரைன்னு வச்சுருக்கோம். அதுக்கு அழுக்கு பப்பரை அப்படின்னு ஒரு பாடபேதம். அடுத்தது நோக்கி, அதுக்கு நோக்கிங்கிற பாடபேதம். அடுத்தது அகப்பட்டு தமிழ் தேர்த்த வித்தகர். தமிழ் வித்தகர் சமத்தில் ஆத்தமுற்றவன் திருமால் என்பது அவருடைய திருமிசை ஆழ்வாருடைய சொற்படி நடந்த வரலாறு. ஏற்கனவே படிச்சிருக்கோம். இது நம்ம பல இடத்துல படிச்சது. காஞ்சியில் திருமழிசை ஆழ்வார்கிட்ட கணிகண்ணன் அப்படிங்கிறவர் பணிவிடை புரிஞ்சுட்டு வந்தார். ஒரு கிழவி ஆழ்வார் இருந்த இடத்துல அழகிடுதல் மெழுகுதல் ஆகிய வேலை செய்து வந்தார். ஆழ்வார் அனுகிரகத்தால் அவள் முதுமை நீங்கி அழகி இளமை வாய்ந்த சுந்தரியானார். இந்த வரலாற்று அறிந்த அரசன் அவளை தன்னுடைய பட்ட மகிழ்ச்சியாக்கி கொண்டு தானும் இடைபடுவதற்கு வழி யாதென்னு அவளை வினவ, அவள் ஆழ்வாருக்கு அந்தரங்க நண்பர் கணிகண்ணன் என்பவர், அவர் இங்கு பிக்ஷைக்கு வருவார், அவர் மூலமாக காரியத்தை நிறைவேற்றலாம்னு சொன்னார். அரசன் கணிகண்ணரை கண்டு தன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்ற வைக்கும்படி வேண்ட அவர் அரசன் வேண்டுகோளுக்கு இணங்கல. கணிகண்ணனர் திருவாக்கால் தன்னை பாடப்பெற்றால் நன்மை பிறக்கும் என்றெண்ணி தன் மீது கைப்பாட வேண்டும் அரசன் அவரை வேண்ட, அவர் நான் நரஸ்துதி செய்ய மாட்டேன்னு நாராயண சோத்திரம் தான் சொல்வேன்னு சொல்லி, ஆடவர்கள் எங்கன் அகன்றொழிவார் வெகாவும் பாடகமும் ஊரகமும் பஞ்சரமா நீடியமால் நின்றான் இருந்தான் கிடந்தான் இதுவன்றோ மன்றார் பொழில் கச்சி மாண்புன்னு பாட அரசன் சினந்து நம்மை பாடு என்றால் நகரத்தை பாடினாய் அப்படின்னு சொல்லி நீ இந்த ஊரை விட்டு போன அவரை வெருட்ட கணிகண்ணர் ஆழ்வாரிடம் இந்த நிகழ்ச்சியை கூற, ஆழ்வார் நாமும் மூடன் வருவோம்னு பெருமாளை அழைத்துச் சொல்வோம்னு சொல்லி கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா துணி ஒன்றி சென்னா புலவன் யான் செல்கின்றேன் நீயும் உந்தன் பைனாக பாய் சுருட்டி கொள்னு பாடினார். பெருமாளும் அவர் சொல்லிக்கிணங்க 3 பேரும் அந்த ஊரை விட்டு விலக பல திருக்கோயிலில் இருந்த பெருமாள்களும் ஊரை விட்டு விலகினாங்க. காஞ்சி இருளடைஞ்சு போயிடுச்சு. அரசன் நடுநடுங்கி கணிகண்ணன்ட்ட ஓடி வணங்கி தன் பிழையை பொறுத்துள்ள வேண்டும் என பணிய அவரும் ஆழ்வாரிடம் இதை விண்ணப்பிக்க, ஆழ்வார் கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும் துணியுடைய சென்னா புலவனும் போக்கொடிந்தேன் நீயும் உன்றன் பைனாக பாய் படுத்துக்கொள் அப்படின்னு முந்தி பாடிய பாட்டை மாற்றி பாட மூவரும் முன்பு போல காஞ்சியில் சேர்ந்து காஞ்சிக்கு பொலிவு உண்டாக்குனாங்க என்பது வரலாறு. இப்படி ஆழ்வார் சொன்னபடி பெருமாள் செய்ததுனால பெருமாளுக்கு சொன்னவனும் செய்த பெருமாள்னு தமிழ்ல பேர். யகோத்தகாரி அப்படின்னு வடமொழியில் அவருக்கு பேர். இந்த மூவரும் ஒரு இரவு தங்கியிருந்த ஊருக்கு ஓரிரவிருக்கைன்னு பெயர் வந்தது. இதுதான் இப்போ ஓரிகரைன்னு மருவி வழங்கப்படுகிறது. இந்த கருத்தை அப்படி கொண்டு வர்றாரு. ரைட்டா? அடுத்தது உரிக்குட் கைத்தல் நீட்டும் அச்சுவன். உரியை முற்றத்து உருட்டி நின்றாடுவார், நறுணை பால் தயிர் நன்றாக தூவார்னு பெரியாழ்வார் சொல்றார். அடுத்தது உரைக்க செட்டியனாய், செட்டியாய் தமிழ் மதித்தல், இது பாடல் ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது நாற்கவி பணன், முருகவேள் நாற்கவி புலவர் சார், கடவுள் புலவர். பாமன முனிக்கு ஒரு தமிழ் திரையும் அபரிமிதமாக விவரித்த கடவுள் புதல்வன் அருணைய பெருமான் பூதவேதாள சொல்றார். அதனால எம்பெருமான் நாற்கவி புலவர், கடவுள் புலவர். பலர் புகழ் நன்மொழி புலவர் ஏறேன்னு திருமுருகாற்றுப்படை சொல்றார். பெருந்தமிழ் விரித்த அருந்தமிழ் புலவன் கல்லாடத்துல இருக்கு. கொழுந்தமிழ் உணரும் முதல்மை முதல் கொழுந்தமிழ் உணரும் முதல் புலமை குக கொட்டுக சப்பானின் திருவிடைக்கழிப்பில தமிழ்ல இருக்கு. இதெல்லாம் எம்பெருமானுடைய தமிழ் திரயத்துக்கு கடவுள் புதல்வன் நாற்கவி புலவன்கிறதுக்கான மேற்கோள்கள். இப்படி பல அற்புதங்களை கொட்டி வச்சிருக்காரு இந்த திருப்புகழ். திருப்புகழே அற்புதங்களுடைய மடிப்பு அவ்வளோ வச்சிருக்காரு. வழக்கு சொல் பயில்வார், வழக்காடுதல், ஊடுதல் போய், அதாவது ஊடுதல் போல சாகசங்களை புரிந்து விதவிதமாக பேசி வந்தவனை மயக்கி பொருள் பறிப்பவர்களுடைய மதர்கள். சளப்படு, சளப்படுதான் வஞ்சனையாக பேச நடக்கிறது. மறுத்து பச்சிலை தீற்று மட்டை, தீட்டுல உண்ணத்திருதல், உண்பித்தல். மட்டையெல்லாம் மூடற்றவர்கள், அதாவது மூடர்கள், பயனற்றவர்கள். மருந்துகளையும் பச்சிலைகளையும் சுருட்டி சுண்ணாம்பு முதலியவற்றால் அடைத்து வந்தவர் கூட்டி அவர் தம்மிடத்திலே மயங்கி இருக்குமாறு செய்பவர்கள். சித்தச சாத்திர கிளவு, சித்தசன்னா மனதில் பிறப்பவன் மன்மதன். மன்ம சாத்திரத்தில் கூறிய உள்ளபடி சாகச செயல்களை வஞ்சகமாக புரிந்து தம்மிடத்து வந்தவன் கல் போன்ற மனத்தையும் பொடிபடுத்தி உருக்குவதில் வல்லவர்கள். அதன் சித்தச சாத்திர கிளவதனாலே மனத்து கற்களை நீற்று உருக்கிகள். சுகித்து தெட்டி, தெட்டித்தல்னா வஞ்சித்தல், சுகத்தை கொடுத்து வஞ்சிப்பார்கள். குத்திர வார்த்தை செப்பிகள், குத்திரம்னா வஞ்சகம், இழிவு, ஏளனம். அனாப்புதல்னா ஏமாற்றுதல். கைப்பொருள் கல்புகர் மாற்று உரைப்பு அது கரிச ஆணி என கணக்கிட்டு. கல்னா ரத்தினக்கல், புகர்னா ஒளி நிறம். கையில் உள்ள பொருளை வலிய பறித்து அணிகலன்கள் உள்ளவை ரத்ன கற்களாயின் அவற்றின் நிறத்தையும் ஒளியையும் சோதித்து பார்த்து தங்கத்தை ஆணியால் உரைத்து மாற்று பார்த்து கணக்கிடுவார்கள். பொழுது ஏற்றி வைத்து ஒரு பிணக்கிட்டு சிலுகாக்கு பட்டியல், சிலுகுனா சண்டை, பட்டியல்னா விலைமாதர்கள். பொருள் பறிப்பதை நோக்கமாக கொண்டு உள்ளதான வஞ்சமான செயல்களை ஒவ்வொன்றாக மேற்கொண்டு பொருளை பறித்த பின்னர் பொழுது ஏறுமாறு காலம் தாழ்த்தி ஏதோ ஒரு காரணத்தை கற்பித்து தம்மிடத்தில் வந்த பொருள் தந்தவரோடு பிணக்கம் கொண்டு சண்டை போடுகின்ற விலைமாதர். கலைக்குள் புக்கிடு பாழ்த்த புத்தி ஒழியணும். கலைனா புணர்ச்சி கலையில் விருப்பம். தப்பறை போய் சூதுகட்டு செயல். மோட்டு அரக்கனை நெருக்கி, மோட்டனா மூர்க்கன். தமிழ் தேர்த்த வித்தகரப்பட்டு சமர்த்து கட்டியில் ஆட்டம் முட்டும். ஆத்தம்னா விருப்பன். தமிழ் பாடல விருப்பம் மிக்கவர் திருமால். திருமால் மட்டுமல்ல, சிவபெருமானும் திருமுருக பெருமானும் தமிழ் விருப்பம். வன் தமிழ் பயில்வோர் பின் திரிகின்றவன் அருணை பெருமான் திருமாலை சிறப்பிக்கிறார். நாராயணமூர்த்தி தமிழ் மொழி இனிமையில் மிகவும் அன்புடையவன். அதனால தெளிவுடைய செந்தமிழ் பயில்வோருடைய பின்னே அவர் பாடும் தமிழ் பாடலை கேட்கும் பொருட்டு திரிகின்றார். இப்பொழுதும் திருமால் ஆலயங்களில் வடமொழி வேதபாரணம் அவருக்கு பின்னே தொடர்ந்து வர அவருக்கு முன் தமிழ், இது தமிழுடைய பெருமையை காட்டுகின்ற விஷயம். தமிழ் பாடுவோர்பால் திருமால் ஆத்தம் கொண்ட வரலாறு இப்போ நம்ம தான் படித்தோம். இந்த வரலாறு படித்தாச்சு. அடுத்தது சார் எதான் சொல்றாரு, பணிகொண்ட துத்தி படப்பாய் சுருட்டு பனைத்தோள் எருத்து அலைப்ப பழமறைகள் முறையிட பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலேம்பர் இனிய பாவலன் உரைன்னு ஒழுகி கடவுள்பார் முருளாவி திருப்பொழி. அடுத்தது அலைனா அலைகளுடைய திருப்பாற்கடல். கண் செவி மேல் படுக்கையில் ஒரு மாய். கண் செவினா கண்ணையே செவியா உடையது பாம்பு ஆதிசேஷன். உழைக்கண் உழைனா மான். உரைக்கச் செட்டினாய் பன் முத்தமிழ் மதித்திட்டு செறிநாள் கவிப்பன். செட்டினா செட்டிமான நாள் கவிப்பன்னா ஆசு மதுரம் சித்திரம் வித்தாரம் என்ற நாள் கவியில் இயற்றுவதில் வல்ல புலவர்கள். இது ருத்ர ஜென்ம வரலாற்றை குறிக்கும். ருத்ர ஜென்ம வரலாறு ஏற்கனவே பல திருப்புகழ் பாடலில் படிச்சிருக்கோம். ஏழு ஏழு பேர்கள் கூற ஒரு பொருளதிகாரம் ஈடாய ஊமர் போல வணிகரில் ஊடாடி ஆலவாயில் விதி செய்த லீலா விசார தீர வரதர குருநாதான்னு சீரான கோல திருப்புகழ் சொல்வார். ஒடுக்கத்து செறிவாய் தலத்துறை பெருமாள். இந்த தலத்தை பற்றி அறியக்கூட இல்லை, எந்த குறிப்பும் கிடையாது, எந்த தலமும் யாருக்குமே தெரியல. இருந்தாலும் ஒடுக்குச் செறிவாய் என்ற தலம் இருந்திருக்கலாம். அந்த தலத்துறை பெருமாள்கிட்ட வேண்ட முருகா விலைமாதர் மீது வைத்த ஆசையை ஒழிக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் அல்ல பழனாபுரி பெருமானின் திருப்பாத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாம் குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் முருகாஜனம். எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகர அரோகர அரோகர. பழனி ஆண்டவனுக்கு அரோகர முருகாஜனம்.